மரியாதை அந்த இடத்த விட்டு ஓடி போங்க.
ஏய், என்னடா பேசுறாரு?
இல்ல உங்க உயிர்ல உடல் இருக்காது, ஓடி போயிடும்.
உயிர்ல உடல் இருக்காதா?
ஏய், இங்க வா, இங்க உயிர் இருக்காது உனக்கு, சாகடிச்சிடுவேன்.
தொட்டு பேசாத, எங்க அண்ணனை தொட்டு பேசாத.
ஏய், மேல பேசுற முடியாது.
வாங்க.
வாங்க
ஏய்,
ஏய் போடி, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
ஏன் இவ்வளவு கோவமா பேசுறாரு?
பெண்கள் என்றால் அறவே பிடிக்காது.
அவர்தான் உங்க அண்ணனா?
என்னுடைய அண்ணா அண்ணா.
ம் ம்
ஏங்க, நாங்க வெக்கத்தை விட்டு ஒரு பொம்பளைங்க, எங்க ரெண்டு பேரையும் கட்டிப்பிடிங்க. என் தங்கச்சி பாருங்க எவ்வளவு ஏக்கத்தோட இருக்கிறாங்க.
வாங்க, ஒரே ஒரு முத்தம் தாங்க வாங்க.
ஆ ஏய் போடி போடி, நாங்க தானே கிடைச்சோம், போடி.
அண்ணனை பத்தி உங்களுக்கு தெரியாது.
வந்த வழியா பார்த்து ஓடி போயிடுங்க. இல்லை
நாங்க போக மாட்டோம்.
போக முடியாது.
போக முடியா? சித்தி என்ன சொன்னாயடி? ஏய் போடி. போ போ என்று நில்லாதடி புத்தி கெட்டவனே. சீக்கிரமே உன்னை சீக்கிரமே உன்னை ஆதரித்து சித்தி என்ன சொன்னாயடி? போடி போடி.
கட்டி பிடிச்சு மொத்தம் ஒண்ணு அவனா சீச்சி ஒன்னா சீச்சி.
ஏய் போடி இந்த இடத்த விட்டு.
சிவா சிவா,
ஏய் மரியாதை போயிடு.
போக மாட்டோம், போக மாட்டோம். இங்க பாருங்க,
என்னடா இது?
ஏ
வாங்க இங்க.
சொல்.
நாங்க வெக்கத்தை விட்டு கேட்டோம், ஒண்ணு எங்களுக்கு மலர கொடுங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சு முத்தம் கொடுங்க.
ம்
ரெண்டு எதனா ஒண்ணு கொடுத்தா தான் நாங்க போவோம்.
மலரும் தர முடியாது, முத்தமும் தர முடியாது, கொடுக்க முடியாது.
எதனா ஒண்ணு கொடுத்தா தான் நாங்க போவோம். நாங்க போக
போக போக முடியாதா?
போக முடியாது.
முடியாது.
பாவிகளா, அதான் இவ்வளவு நேரமா எங்களால முடியாது முடியாதுன்னு சொல்றீங்களா?
என்ன அம்மா
எதுக்கு?
அதான் உன் தம்பி சொன்னேனே, ஆச்சுதே ஆயில் முடிஞ்சு போச்சு, ஆயில் இல்லை எங்களால ஆயில் இல்லைன்னு.
என்னண்ணே அவன் என்ன சொல்றான்?
என்ன ஆயுள் சொல்றா?
உன்னுடைய ஆயுள் முடிஞ்சிட்டுன்னு சொல்றான் அவன்.
உன்னுடைய ஆயுள்.
ஆயிலா?
ஆயுள் முடிஞ்சு போச்சு.
ஆமா, ஆச்சுதே.
அப்புறம் என்ன சொல்ல போற சொல்லு. அது சின்ன பெண்ணு பயப்படுறா, உன்னால எவ்வளவு சாமர்த்தியங்களோ.
ம்
இங்க பாரு,
ஏய், கடைசி சொல்ற போயிடுங்கடி, வேணாடி.
போக மாட்டேன்,
போக போக முடியாதா?
முடியாதுங்க.
ம்.
என்னங்க உங்களை பார்க்கும் போது என்னடி பண்ணுவோம் அளவில்லை இன்பமா இருக்குங்க.
ஆ ஆ ஆ.
வாங்க, ஒரு பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே,
ஐயோ, என்னடா இது? ஐயோ,
ஏய்
அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னாலே.
விடாத.
ஏய்
ஒரு பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னாலே. ஏ மச்சான் மச்சான் அட மல்லிய மச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிய மச்சான் வச்சானே.
யாரு? ஏய் என்ன
அத்தமாம சொன்னதை ஒத்துக்கணும், அத்தனை நித்தம கத்துக்கணும். அத்தமாம சொன்னதை ஒத்துக்கணும், அத்தனை நித்தம கத்துக்கணும். தென் பழனி சந்தனந்தான் நீங்க இரண்டு பெண்டாச்சா, என் நிலைமை என்ன கொண்டு நெஞ்சில ஒரு செண்டாச்சா, முந்தானே விரிக்கட்டுமாம்,
சும்மா இரு,
அதில் வச்சாரத்தை பறிக்கட்டுமாம்.
கொஞ்சம் போரு, அடிமானே.
அடிமானே தேனே சின்ன
ஏய் போடி.
உங்கள் முடிவான முடிவு என்ன?
முடியாது
நாங்கள் இவ்வளவு அடுத்த சித்திரவதை செய்த உங்கள் போக முடியாது. அதை பார்த்தீர்களா எங்களது படைகள்?
இதோ பாருங்கள், எவ்வளவு நேரமாக நாங்கள் உங்களோடு விளையாட்டாக பேசிக் கொண்டிருந்தோம். நாங்கள் யார், எங்களுடைய திறமை என்ன, எங்களுடைய மகிமை என்ன உங்களுக்கு தெரியாது. நாங்கள் யார் தெரியுமா?
யார்
மலையாள வீரனின் தங்கைகள், மந்திரக்கண்ணி மாயக்கண்ணி.
மந்திர?
நாங்கள் மனம் வைத்தால் இந்த உலகத்தை உங்களை இல்லாத அளவிற்கு செய்வோம். சீக்கிரம்
நீங்கள் என்ன மனம் வைப்பது? இதை பார்த்தீர்களா எங்களது முப்படைகள், யானைப்படை, குதிரைப்படை, நாய்ப்படை. இந்த முப்படைகளை அனுப்பி உங்கள் இருவர் இதே இடத்தில் அடித்து விடுவோம் நாங்கள் நினைத்தால்.
தங்கச்சி வாடிங்க.
என்னக்கா?
இனி தயவாக இவர்களிடத்தில் பேசிய பலன் இல்லை. இங்கு பாரிஜாத மலரும் நமக்கு கிடைக்கவில்லை, நம்முடைய ஆசையும் தீர்த்து வைக்கவில்லை.
ஆமாக்கா.
ஆகையால் இவர்களுக்கு சரியான தண்டனை. இதை பாருங்கள், மீண்டும் சொல்லுகிறேன், ஆசையை தீர்க்க முடியுமா?
முடியாது,
முடியாது
முடியாதா?
முடியாது.
முடியாது.
படை இருக்கிறது, படை இருக்கிறது என்று மம்மதையோடு அந்த தைரியத்தில் தானே எங்களை அலட்சியப்படுத்துகிறீர்கள். இதோ பாருங்கள், என்னுடைய மந்திர சக்தியாலும் மாய சக்தியாலும் உங்களுடைய படைகள் அனைத்தும் கல்லாக போகட்டும்.
படையெல்லாம் கல்லாகி விட்டதா தம்பி?
கல்லாகிவிட்டதே, கல்லாகிவிட்டது. நீங்க சும்மா விடக்கூடாது. நான் இடத்தை கூற வேண்டும்.
என் பிள்ளைகளை காவல் இருக்க சொன்னேன், என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்?
அப்பா, அப்பா, ஆபத்தப்பா, ஆபத்து வந்து விட்டது.
ஆபத்தா?
ஆமாப்பா. அப்பா, நீங்கள் உரைத்தது போலவே பாரிஜாத மலருக்கு காவல் இருந்தோம்.
உங்களுக்கு என்னப்பா என்ன ஆச்சு? சரி,
ஆனால் அந்த வழியாக இரு பெண்கள் வந்தார்கள். அவர்கள் யார் தெரியுமா? அந்த மலையாள வீரன் தங்கைகளா?
தங்கைகளா?
மாயக்கண்ணி, மாயக்கண்ணி, மச்சக்கண்ணி இருவரும் வந்து மலரை பறித்தார்கள்.
மலையாள வீரன் தங்கைகளா? எதற்காக வந்தார்கள்?
நாம் தடுத்து நிறுத்தினோம்.
சரி
மலர்கள் வேண்டும் என்றார்கள். மலரை தர மறுத்து விட்டோம்.
சரி.
நீங்கள் மலரை தர மறுத்தாலும் பரவாயில்லை, தரவில்லை பரவாயில்லை, எங்களை கட்டி எடுத்து முத்தம் தான் என்று கேட்டார்கள். அப்பா,
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்.
அதுவும் முடியாது என்றோம்.
சரி,
சாட்டை கொண்டு வாத்தினோம், அடித்தோம், சித்திரவதை செய்தோம்.
சரி,
அப்பொழுது போகவில்லை. கடைசியாக நமது முப்படைகளை அனுப்பி அவர்களை அழைக்கும்படி செய்தோம். ஆனால் அந்த பெண்கள் இருவரும் நமது முப்படைகளும் கல்லாக போகும்படி
சாபம் கொடுத்துட்டாங்கப்பா, சாபம் கொடுத்துட்டாங்க,
கல்லாக போகும்படி சபித்து விட்டார்களா?
சபித்து விட்டாங்க.
ஆமாப்பா, ஆமாப்பா.
சாபத்தை கொடுத்து விட்டார்களா? அந்த மலையாள வீரனுக்கு அவ்வளவு ஆணவமா? ஏதோ தொலைந்து போகட்டும் என்று இதுவரை விட்டு வைத்தேன். அவனுக்கு எவ்வளவு ஆணவம் இருக்கும், இனிமேலும் அவனை விட்டு வைக்க கூடாது. மகன்களே, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அப்பா, என்ன செய்ய வேண்டும்?
அந்த மலையாள வீரனிடம் செல்ல வேண்டும். சென்று அவன் மந்திரத்திலே தந்திரத்திலே மாயா ஜாலத்திலே கூடுவிட்டு கூடு போயும் அத்தனை திறமையும் பெற்றவன் அவன்.
திறமையம் பெற்றவன்.
ஆமாம், அவனுக்கு நிகராக அவன் செய்யக்கூடிய அந்த தந்திரத்தை எல்லாம் நீங்கள் வென்று அவனை கொன்று விட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு பரிசு காத்து கொண்டிருக்கிறது.
வென்று கொண்டு விட்டு பரிசா?
அது மட்டும் கிடையாது, அவனை அழித்து அந்த படைகள் எல்லாம் மீண்டும் உயிர் பெற்று கொண்டு வாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு பரிசு ஒன்று காத்து கொண்டிருக்கிறது, அதை கொடுக்கிறேன்.
அப்படியா?
வெற்றியோடு சென்று வாருங்கள்.
அப்படி என்றால் நாங்கள் இருவரும் இப்படியே இப்படியே சொல்கின்றோம்.
ஆமா, சென்று வாருங்கள்.
அப்பா, என்னவோ சொல்ல வந்தீங்க.
அப்பா,
அது என்ன தெரியுமா?
இந்த உருவத்தோடு நாங்க போக கூடாதா?
இந்த உருவத்தோடு போகக்கூடாது.
அப்படி என்றால் எந்த உருவத்துல
நீங்கள் ஜோயன் ஜோயச்சியாக இருவரும் உருமாறி செல்ல வேண்டும்.
இருவரும்
ஏன் என்றால் இப்படியே சென்றால்
ஏனென்றால் நாங்கள் யார் என்று கண்டுபிடித்து விடுவார்.
கண்டுபிடிச்சிடுவான்.
கண்டுபிடித்து விடுவான்.
அதனால் உருமாறி
ஆதலால் உருமாறி சென்றால் அவன் கண்டுபிடிக்க மாட்டான்.
உடன் தங்கைகளை அழைத்து செல்ல வேண்டும்.
ஆமாம் ஆமாம்,
ஆகட்டும்.
வா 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 வா.
சென்று வாருங்கள், சென்று.
டேய், என்னடா இது? சென்ற தங்கைகளை காணவில்லையே, என்ன செய்கின்றார் என்று புரியவில்லையே.
அதான் ஆளை காணுமே, போன தங்கச்சி ஆளை காணுமே. வாங்க வாங்க வாங்க, வந்து பயணத்தி வாய் வந்துச்சு பயணத்தி.
தங்கச்சி, தங்கச்சி, வாங்கம்மா வாங்கம்மா வாங்க.
ஆ தங்கச்சி, ஆ
வாங்கிட்டு தான் வந்திருக்கிறேன்.
என்னடா என்னம்மா எங்க
தங்கச்சி வாங்கம்மா, வாங்க வாங்க. உங்களுக்கு எல்லாம் எடுத்தான்னு சொன்னாங்க. கல்யாணத்துக்கு உங்களுக்கு பாடி கீடி
டேய், இவ்வளவு நாள் அதை போடாத இருக்கணும்.
கல்யாணத்துக்கு பாடியா?
அந்த நீயே தவறாண்டிக்கிறியா?
எதுதான் சொல்லணும்?
எக்ஸசைஸ் பண்றதுக்கு பாடி
ஓ தங்கச்சி, என்ன ஆயிடுச்சு?
அண்ணா, சுற்றி வளைத்து பேசவில்லை, சுருக்கமாக சொல்கிறோம்.
என்னது?
நீங்கள் நினைத்தது நடக்கவில்லை அண்ணா.
என்ன
பாரிஜாத மலரை பறிக்கும் சமயத்திலே அங்க யாரோ வீரபத்திரனா ஐயனாரப்பனா ரெண்டு பேர் காவல் இருந்தார்கள். இது ஆண்டவனுக்குரிய மலர், இதனை அருகில் நெருங்க முடியாது, நீங்கள் பறிக்க கூடாது என்று பலமாக கட்டளை இட்டு விட்டார்கள். உடனே நாங்கள் என்ன செய்தோம்? ஏன்டா நீ இழுத்துட்டு போடுவதா பாவி சொல்றதுக்கு தான்.
கோபம்
உடனே நாங்கள் என்ன செய்தோம்?
என்ன செய்தீங்க?
மலரை கேட்டால் தரமாட்டுகிறார்களே, இவரிடத்தில் மன்மத லீலையை காட்டி இவர்களை மயக்கினால் நம்முடைய ஆசைக்கு இணங்கி எப்படியாவது அற்புதமான மலரை கொடுத்து வருவார்கள் என்று ரெண்டு பேரும் காதல் ஆசை அவங்களை கூட்டணும்.
காதலா
ஆமா, அவனுக்கு எதுக்கு மசியில போட்டு எங்களை அடி என்ன அடிச்சதுதான் மிச்சம் இருக்கிறது.
எவ்வளவு இருமாப்புடா.
மசியில மசியில படுத்து
ஏய், மலர பறிச்சுங்க வாங்கடின்னா காதலிலே கொண்டாடலாம்.
சொன்னா சொல்லு.
ஓ
அறிவு அறிவு வயிறு எரியுது.
வயிறு எடுத்துனா கொஞ்சமா பிராந்தி குடிக்கணும். இல்ல மாத்திரை வாங்கி போடுறது ஆல்சர்
மூதேவி மூதேவி. ஏண்டி பாரதிதாசன் பாடல் பரிசு வாங்குனீங்கன்னா காதல் லீலையா?
தானே.
காதல் லீலை கொழுப்பு.
நாங்கள் என்ன செய்ய முடியும் அண்ணா? எங்களால் முடிந்தது எங்களிடத்தில் இருந்த திறமைகள் அனைத்தையும் காட்டினோம்.
திருநாச்சி
பிறகு எப்படியாவது மலரை பறிக்கலாம் என்று கேட்டோம். மலரை கொடுக்கவில்லை. நாங்கள் யார்? உங்களுடைய தங்கைகள் அல்லவா?
ஓ
கோபம் பிறந்தது, கோபம் பிறந்தது.
சபாஷ்
எங்களுடைய சக்தியாலும் எங்களுடைய மாய்கையாலும் அவர்கள் படைகளை வைத்து மிரட்டிக் கொண்டிருந்தார்கள்.
பேஷ் படையாண்டா.
இந்த மலையாள தேசத்தை அழித்து விடுவார்களோ, உங்களையும் அழித்து விடுவேன் என்று எங்களை பயமுறுத்தினார்கள்.
நான் என்ன என்ன என்ன?
பார்த்துக்கலாம்.
உடனே சொல்லுங்கள், உடனே நாங்கள் என்ன செய்தோம்? படைகளை வைத்துக் கொண்டு எங்களை பயமுறுத்துகிறீர்கள், நாங்கள் பயந்து விடுவோமா? இப்பொழுது எங்களுடைய மந்திர சக்தியாலும் மாய சக்தியாலும் உங்களுடைய படைகள் அனைத்தும் கல்லாக போக வேண்டும் என்று சபித்து விட்டோம் என்றோம்.
ஆயிரம் கல்லா போய் கொடுத்துட்டீங்களா?
நல்லா போச்சு
யாரு?
உங்க தங்கச்சிங்க, உங்க தங்கச்சி
அண்ணா.
என்ன?
இப்படி உங்களுக்கு ஆதாயத்தை தேடி வந்தவங்களை எங்களை போட்டு அடிக்கிறீங்களே, நியாயம் அண்ணா?
ஐயோ தங்கச்சி வலிக்குதம்மா
சொத்து மல்லி அடிச்சுட்டேன்.
ஆமா அண்ணா, இங்க தானே வலிக்குது
வலிக்குதம்மா, நீ அழாதம்மா.
அழாதம்மா அழாதம்மா அழாதம்மா, நீங்க ரெண்டு பேரும்.
டேய் டேய் குழந்தைக்கு இதை வர
அண்ணா. முடிந்தவரை எங்களால் போராடினோம். எங்க ஆசையை அவங்களும் தீர்க்கல, நீங்களும் கல்யாணத்தை செய்ய வைக்கல.
ஐயோ ஐயோ,
அதனால் நீங்களாவது எங்களை
நானே கல்யாணத்துக்கு ஏற்பாடு
கல்யாணத்தை செய்து வச்சு கண்களில பார்க்க கூடாதா?
அவங்க அக்குன்னு குண்டு தூக்கி போடாத.
பாக்குறேன். நான் இருக்கிற வருத்தப்படாதீங்க.
அவர் இருக்கும்போது என்ன உங்களுக்கு பயம்?
சரி,
உங்களுக்கு தேவை மாப்பிள்ளை நடக்குது.
ஓ, நாங்க தரோம்.
ஏற்பாடு செய்யுங்கள், நாங்கள் ஓய்வெடுக்கிறோம். புறப்பட்டு வாடி.
கல்யாணம் பண்ணா இவ்வளவு
கல்யாணம் கல்யாணம் பண்ணா நீ ஆளு காலி.
நான் ஏன்டா கல்யாணம் பண்றேன்? டாய் இருந்தாலும் அந்த திருட்டு பசங்க வந்தாலும் வருவானுங்க.
என்னங்க நான் பாத்துக்கிறேங்க.
காவல் உஷாராயிரு, ஜாக்கிரதை.
என்ன மீறி எவனா வருவானா? பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
வா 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 வா.
யாரா நீங்க? யார் நீங்க?
சாமி ஜாய் சாமி.
கூட்டம் காட்டுறவனுங்களா?
ஆ
உங்க பெரிய போராட்டம், உங்க போராட்டம். அங்க கூட்டம், அங்க சங்கம், அங்க கொடி, கொடி மேல கொடி, கிட்டி மேல கிட்டி. இந்த ஊர்ல ஒரு முக்கியஸ்தர் இருக்கிற யார கேட்ட டேரா போட்டீங்க? தூக்குடா டேரா, தூக்கு தூக்குடா டேரா, தூக்குடா முதல்ல.
நீ யார் சாமி? நீ யார் சாமி?
ஏன் சாமி?
நான் தான் முக்கியஸ்தரா?
ஆ முக்குர்சா
முக்குர்ஸ்ரா முக்குர்ஸ்ரா.
முக்கியஸ்தர் முக்கு இல்லப்பா, நாவுடி. நான் ஒரு பெரிய மனுஷன்டா.
பெரியவன்
நாட்டார் நாட்டார் நாட்டார்
நாற்று நாற்று
நாட்டாரே நாட்டே
நாட்டு இல்ல மோட்ரு.
நாற்று நாற்று.
இல்லை நாட்டாரே,
நாட்டாம இல்லப்பா, நான் கொளுத்தாம. யாரா நீங்க?
ஏ தோய பசங்க சாமி.
குளிக்க மாட்டீங்களா? ஒரே நாத்தடி சேனிங்க முடிச்சுடுங்கள.
எங்க மேலேயே தண்ணி கிடைக்கல சாமி, தண்ணி கிடைக்க மாட்டுது.
என்னது? ஏன்டா கடை அங்கே இருக்குதாடா?
எங்க இங்கேருந்து
ஏ
செக் போஸ்ட் பத்தியா பாரு.
வளர்த்திக்கா போக முடியும் நாங்க. ஏ
அங்க ஒரு ஐயனார் கோயில் இல்ல, அந்த கோயில இருக்குதா பக்கத்துல?
ஏ உனக்குலாம் இது தெரிஞ்சு எங்களுக்கு தெரியல சாமி, நாங்கள் வெளியூர்ந்து வரோம்.
தண்ணி கிடைக்கல, தண்ணி துட்டு படா வரப்போகுது.
ஏ அந்த தண்ணியா சொன்னாங்க சாமி.
வேற என்ன என்ன வித்த காட்டுவீங்க?
ஏ பல பல வித்தெல்லாம் காமிப்ப சாமி.
பல பல வித்த.
ஆ ஏ தண்ணி மேல நடப்ப சாமி.
என்னென்ன வித்த? நீ தான் தண்ணி மேல நடப்பியா? நானும் ஒரு ஆப்பட்டம் நடப்பேன். அப்படியே தண்ணி மேல நடப்பானா? தண்ணி மேல, தண்ணி மேல நடப்பீங்க?
ஆ நீ பார்க்கணும்.
அதான் நான் பார்க்கணும். ஆமா. ஏண்டா உயிருக்கு எந்த சேதாரம் கிடையாது.
ஆ சரி சாமி. ஆ அதெல்லாம் நாங்க பார்த்துப்போம் சாமி.
ஃபுல்லா தண்ணி இருக்கும், ஃபுல்லா தண்ணி இருக்கும்.
புல்லாது மேல நடப்போம் சாமி.
அது மேல நடப்பியா?
நடப்ப சாமி.
தண்ணி மேலையா?
ஏ தண்ணி மேல நடப்போம் சாமி.
அதான் பார்க்கணும். நடந்து காட்டுறான்.